வாவ். அம்மா, அந்த முழுசாக கத்திரிக்காய் அதை காமிங்க. ஆஹா, wow.
Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். இதில் நான் வெங்காயம் போட்டு தான் வைக்க போகிறேன். வெங்காயம் போடாமல் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து கடாய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இப்போ கத்திரிக்காயை தனியாக எண்ணெயில் வதக்கி அதை கொஞ்சம் நல்லா வேகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சு கூட லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஆனால் நான் என் டேரெக்டாகவே தாளித்து இது பண்ணி பண்ணுறேன். இது ஈஸி மெத்தட். வேலைக்கு போகிற வாழ்க்கை இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு பண்ணிடலாம். இதுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கருவேப்பிலை, தக்காளி, இந்த இந்த மாதிரி வெங்காயம் வந்து ஒரு இருபது வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன் நான். இதெல்லாம் வதங்கிறதுக்கு உப்பும் மஞ்சப்பொடியும் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது வந்து இந்து உப்பு. இதுக்கு வந்து அந்த புளிக்குழம்பு பொடியிலையும் பண்ணலாம், சாம்பார் பொடியிலையும் பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து சாம்பார் பொடியில தான் பண்ண போகிறேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காயை சேர்த்துடலாம். இப்போ வந்து இதை எண்ணெயில் பொரிச்சும் இந்த கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம். ஆனால் பயங்கர ஆயில் அது. இதுவே நான் நிறைய எண்ணெய் தான் விட்டுருக்கேன். அதனால் இந்த மாதிரி பண்ணாலே அமிர்தமாக இருக்கும். அதுலேயும் எங்கள் பாட்டி ஆற்றுல இந்த குழம்பு வைப்பா. வச்ச அன்னைக்கு போக முடியல, ஸ்கூலு அந்த மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் ஒன்றா சாயங்காலம் போவோம், இல்லைன்னா மறுநாள் காலத்தில் போகும்போது கொஞ்சம் பழைய சாதம் எப்படியும் இல்லை அந்த காலத்துலலாம் வலிச்சு தொடச்சி எல்லாத்தையும் காலி பண்ணி நைட்டே தேய்ச்சி வச்சிடணும்லாம் நினைக்க மாட்டோம். கொஞ்சம் துணூண்டாவது பழைய சாதமும் குழம்பும் மிச்சம் இருக்கும், அதை சாப்பிடுவோம். அதுக்கு எனக்கும் எங்கள் அண்ணாவுக்கும் அடி அடி சண்டை வரும். நான் தான் சாப்பிடுவேன் பாட்டியோட குழம்பு, நான் தான் சாப்பிடுவேன் நான் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப அமிர்தமானா அமிர்தமாக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். பழைய குழம்பு மாதிரியே இருக்காது, அப்படியே திதிப்பாக இருக்கும். அதுலேயும் இந்த சின்ன வெங்காயம் அதெல்லாம் வேற போட்டு பண்ணுவா. சில நேரத்தில் வெங்காயம் நாள் கிழமைனா வந்து ஒட்டி நாள் கிழமை ஒட்டி வருதுன்னா வெங்காயம் போடாமல் பண்ணுவா. எப்படி பண்ணினாலும் கை மணம்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம இன்வால்மெண்ட்டோடு செய்யும்போது அதுதான் அந்த கை ருச்சி வந்து அதில் இறங்குன்னு சொல்லுவா.
ம்.
அது வந்து சமையலில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்றைக்கி ஆமாம், இந்த அப்படி பூவா இந்த இந்த மாதிரி அடியில் வந்து பிக்காமல் ஃபுல்லாக மூடி இருக்கணும்.
ஓ, இந்த மாதிரி நறுக்கியிருக்கணும்.
இந்த மாதிரி நறுக்கணும் பூ மாதிரி ஆறு ஆறு இதாக. இந்த கம்மா காயின்னு சொல்லி கிடைக்கும், ஒரு லைட் வயலட்டாக வரி, இங்கே வரிக்காயின்னு சொல்கிறாங்களே வரி கத்திரிக்காய்னா அந்த மாதிரி மதுரையிலலாம் வந்து இந்த இதாக கிடைக்கும். அது பேர் என்ன, இவ்வளோ இவ்வளோ குட்டி காய் உள்ளே பார்த்தா மாவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அது அந்த கண்மாய் ஓரத்தில் அதை வந்து அந்த செடியை போட்டு விவசாயம் பண்ணியிருப்பாங்க. அந்த காய் தலை கீழே இருக்கும் டேஸ்ட்டு. இது வெந்துருச்சுன்னா குழஞ்சி இதில் இருக்க தண்ணி சத்தெல்லாம் இறங்கி ரொம்ப சின்னதாயிரும்.
இது எந்த கத்திரிக்காயிலையும் பண்ணலாமா?
ஏன்னா பண்ணலாம், எல்லாத்துலேயும் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் குட்டி குட்டி சைஸ் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
ஆ.
இந்த அதாவது இவ்வளோ இவ்வளோ பெருசு இருந்ததுன்னா அழகாக அப்படி பூ மாதிரி கட் பண்ணிடுனா ஒரு கத்திரிக்காய் ஒரு வாய்க்கு போயிடும்.
<laughs> இப்போ அந்த கத்திரிக்காய் கிடைக்காதனால இந்த கத்திரிக்காய்.
இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொஞ்சம் வதங்கட்டும். கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் வதங்கணும், வதங்கட்டும். இந்த நிறம் மாறுது கத்திரிக்காய்.
ம்.
அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சு பக்கத்தில் தானே இருக்கும், இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும்.
இது நறுக்கும்போது செக் பண்ணணும்ல, அதில் பூச்சி கீச்சி இருக்கான்னு.
ஆமாம் ஆமாம், அது அதுக்கு தான் அந்த ஆறு மாதிரி கட் பண்ணுறோம்ல, பூ மாதிரி.
ஆ.
இதே அந்த கத்திரிக்காயில் வந்து சூப்பராக இருக்கும், பூ மாதிரி.
முழு கத்திரிக்காயவே அப்படி நறுக்கிடலாம். இது வந்து பாதி பாதி அது பண்ணி.
ஆமாம், ஆ இது இன்னைக்கு கொஞ்சம் நீள் நீட்டு காயாக இருந்தது, அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி கட் பண்ணி அதை இது பண்ணிட்டேன்.
ம்.
இப்போ வந்து இதில் புளி புளி கரைசலை விட்டுடலாம்.
வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கையில் கரைச்சனால கொஞ்சம் மண்டி இருக்குது, நல்ல வேளை அதை கொஞ்சம் எடுத்துட்டு. கொஞ்சம் ஓடும் கலந்து இருக்கிறனால தான் இந்த புளி என்னமோ இப்படி இருக்குது. இந்த இந்த மாதிரி தங்கும் மண் இல்லை, ஓடு தான்.
ம், புளியோட ஓடு.
ஓடு விட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா புளி தண்ணி விட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு கப் தண்ணி விட்டுருக்கேன். அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் தண்ணி வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா புளி கொஞ்சம் திக்காக இருந்தது. இப்போ சாம்பார் பொடி
ஒன் டூ
டூ கொஞ்சம் நிறைய தான் இது பண்ணுற மாதிரி போடுறேன்.
ஆ
ஒரு மூணு ஸ்பூன் அளவு உப்பெல்லாம் போட்டாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். பச்சை வாடை போக கொதிச்சு அதுவே சூப்பராக வரும். இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்ப்போம்.
கொதிச்சிட்ருக்கு போல்.
ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆயிடுச்சு.
இங்கே பார்ப்போம். வா
இந்த எண்ணெய் வருது பாரு.
ஆ
இந்தோ இந்தா
ஆ
சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம்
இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம்.
வாவ். அம்மா அந்த முழுசாக கத்திரிக்காய் அதை காமிங்க.
அந்த இருக்கு.
ஆஹா வாவ் வாவ், சூப்பராக இருக்கு.
இந்த யம்மியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நிறைய எண்ணெய் சொட்ட சொட்ட வேணும்னா விட்டு பண்ணலாம், ஆனால் அது அன்ஹெல்தி. இதுவே எண்ணெய் நிறையா விட்டுருக்கேன். அந்த அருமையான டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Nandhini's Pantry-யை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறதுக்கு Nandhini's Pantry இதில் அது என்னது அது என்னது சமயத்துக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்க. ஆ யூடியூப் அபவுட்டில் போய் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை தொட்டாலே நேராக இன்ஸ்டாகிராம் லிங்க்கு கரெக்டாக என்னுடைய பேஜுக்கு போகும். அதில் போய் Nandhini's Pantry-யை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். இதை சாதத்தில் விட்டு சாப்பிட்டோம்னா ஒரு தட்டு சாதம் என்ன, ஒன்றரை தட்டு சாதமே சாப்பிட்ருவோம். நல்லா சுட சுட ஆவி பறக்க இருக்கு பாரு. ஆவி பறக்கு.
ம்.
அப்பா பயங்கரமாக சுட சுட தான் இருக்குது. இதை சாப்பிட்றது பெரிய சேலஞ்ச் தான் போல இருக்குது. சுட சுட நல்லா சுடுதான், அட்டகாசமாக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. காரசாரமாக. இதுக்கு எதுவுமே தொட்டுக்க தேவையில்லை. வெறும் சாதம் வந்து கத்திரிக்காய் தானே வச்சுட்டு டபக்கு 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 டபக்குன்னு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.